அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த ஜமாத்துலமாவில் நடந்த ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் வந்து ஃபாசிம் அப்படிங்கிற ஒரு தாவூதி அவங்க வந்து சில விளக்கங்கள் கொடுக்கும்போது ஓதி பார்க்க கூடுமா கூடாது அப்படிங்கிறது. இப்போ இதுக்கு முந்தைய ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஓதி பார்க்குறதுல வந்து ஹாலித் பின் வலீத் கேட்டதாகவும் அது சம்பந்தமான செய்தியெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அது ஹாலித் பின் வலீத் அவங்களுக்கும் அவர் சொல்லி கொடுத்த அந்த துவாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒன்று. ரெண்டாவது அந்த ஹதீஸு பலகீனமானது அப்படிங்கிறதுடைய விளக்கத்தை இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். அடுத்து இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, அதாவது இதுல இருந்து இதுதான் முக்கியமானது. ஓதி பார்க்குற பற்றி பிரச்சனை இல்லை, அவரே அதுக்கு ஆதாரம் சொல்றாரு, புகாரில் உள்ள செய்தியவே சொல்றாரு. இப்போ புகாரில் உள்ள செய்தியை வந்து ஒரு குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவன் மறுப்பானா? எப்படி மறுப்பேன்? இல்லை அவதூறுகள் பூராமே இந்த மாதிரி மறுக்கிறானுங்க மறுக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிக்கிட்டோம். இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு செய்தியை சொல்றாரு. அது வந்து திருமதியில் வரக்கூடிய ஒரு செய்தி. திருமதியில் வந்து இந்த மாதிரி உங்களில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஒரு திடுக்கம் இது வந்துவிட்டால் நீங்கள் தூக்கத்தில் இருக்கும்போது என்ன செய்யுங்க, இந்த இதை ஓதுங்கள் அப்படின்ட்டு அவர் சொன்ன சஹாபி யாருன்னு சொன்னால் அப்துல்லா இப்னு உமர் அப்படின்னு சொல்றாங்க. அப்துல்லா இப்னு உமர் இல்லை, அவங்க அப்துல்லா இப்னு உமர் இல்லை, அம்ர் இப்னு ஆஸ். யாரு? அம்ர் இப்னு ஆஸ். அம்ர உமர்னு மாத்திட்டார். அந்த ஹதீஸை நீங்க தெளிவாக பார்த்துட்டு வந்திருக்கணும். அதுக்கும் இல்லை பேரை மாத்திட்டாரு. அப்துல்லா இப்னு உமர் வேற, அப்துல்லா இப்னு அம்ருங்கிற வேற. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் இந்த செய்தியவே சொல்றாங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ரசூல்லாட்ட வந்து இந்த மாதிரி ரசூல்லா வந்து சொல்றாங்க, அந்த அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க ஒரு துவாவை. அவங்க கில்மத்தில் அவர் சொன்ன அந்த வசனங்கள் வார்த்தைகள் புறாமே இருக்குது, மீனா வசாதி ஷைத்தான் வரைக்கும் இருக்குது. சரி, இதை வந்துட்டு இது ரசூல்லா கற்றுக் கொடுத்த துவா. இதை அம்ர் இப்னு ஆஸ் என்ன செய்வாங்களாம், தன்னுடைய பிள்ளைகளுக்கும் இதை சொல்லி கொடுப்பாங்களாம். சொல்லி கொடுத்துட்டு அதுக்கடுத்து அந்த அறியாத பவ பருவம் உள்ள சின்ன குழந்தைகள் இருக்குல்ல, அந்த சின்ன குழந்தைகளுக்கு என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரி அவங்க கழுத்துல இந்த துவாவை எழுதி தொங்க விட்டுறதாக அந்த திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்குது. திருமதியில வந்து மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே செய்தி அபுதாதுலேயே வருது. அபுதாதுல வந்து மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு, நசையிலையும் வருது. அது எழுநூத்தி அறுபத்தி அஞ்சாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக இது எல்லாத்துலேயும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி தான். சரி, இதுல ரெண்டு பார்ட்டா பிரிக்கணும். ஒண்ணு, அந்த துவாவை கற்றுக் கொடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் யாருக்கு, அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ். அம்ர் இப்னு ஆஸுக்கு தான் அதை கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்களே இதெல்லாம் செய்யறாங்க தன் குழந்தைகளுக்கெல்லாம் போட்டதாக. ரெண்டாவது, இந்த கற்றுக் கொடுத்த துவா வரைக்கும் தான் ஹதீஸ். இவன் அல்பானி அதை வந்து பிரிச்சிடறாங்க. இது வந்து ஹதீஸ் இது வரைக்கும் தான், அதுக்கு பின்னாடி உள்ளது வந்து ஹதீஸ் இல்லைன்றாங்க. இது இவங்களுடைய செயல். யாரு? அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் இருக்காங்களே, அவங்க இந்த மாதிரி செஞ்சதாக அந்த செய்தியில பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்படின்றாங்க. சரி, ஆக ஓ, இந்த ஹதீஸை ரெண்டா பிரிச்சு ஒண்ணு துவாவை கற்றுக் கொடுத்த ரசூல்லா, அதோட முடிஞ்சிருது. அதுக்கடுத்து என்ன செய்யறாங்கன்னா, ஃபகான் அப்துல்லா இப்னு அம்ர் யுலக்கின்ஹா மின் மன் பலக மின் வலதிஹி வமன் லம் யப்லுகு மின்ஹும் கதபனா கதபஹா ஃபி சக்கின் சும்மா அல்லகா ஃபி உனுகிஹி. இவங்க செய்யறாங்க. இதுக்கு ரசூல்லாவுடைய அந்த செய்தி இதுக்கு ஹதீஸ்க்கு சம்மந்தம் இல்லை. ரசூல்லா எதுவும் என்ன செய்யல, நீங்க கழுத்தை தொங்க விடுங்கலாம் சொல்லலை, துவாவா கற்றுக் கொடுத்துருக்காங்க. தூக்கத்துல உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு திடுக்கம் ஏற்பட்டால் நீங்க என்ன இந்த துவா ஓதிட்டு போங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது, இது வந்து தூக்கத்துல மட்டுமல்ல, இது பொதுவாகவே இந்த துவா என்ன செய்யலாம், ஓதலாம் அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு கருத்து. சரி, ஷைத்தானுடைய தூண்டுதல், ஷைத்தானுடைய அந்த ஊசலாட்டம், வசுவாசி இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த துவா வருது, அது பிரச்சனை இல்லை. சரி, இப்போ அப்துல்லா இப்னு அம்ர் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவங்க வந்து இந்த துவாவை ரசூல்லா கற்றுக் கொடுத்தது மட்டும்தான். அவங்க அந்த கழுத்தில் தொங்குறதை பத்தி ரசூல்லா சொல்லவே இல்லை, இவங்களாதான் செய்ததாக அந்த இதில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. சரிங்களா? அதை ரெண்டு தான் நம்ம பிரிச்சுக்கணும். சரி, அடுத்து இந்த ஹதீஸுடைய தரம் என்னங்கிறத நம்ம சொல்லலை, திருமதி இமாமே சொல்லிடுறாரு. இதுல வந்து மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, அதாவது ஷுஐப் இப்னு முஹம்மது இப்னு அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அந்த தொடரில் இவங்க வர்றாங்க. இந்த முஹம்மது என்பவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய பாட்டனாரிடமிருந்து கேட்டதாக சொல்றாரு. இடையில அப்துல்லா இருக்கிறாங்க, அதான் அவங்களுடைய தந்தை இருக்கிறாங்க, தந்தை விடுபட்டுறாரு. ஆஹ் அவங்களுடைய பாட்டனார் யாரு? அம்ர் இப்னு ஆஸ். அவங்க தான் ரசூலுல்லாஹ் இந்த துவாவை கத்துக்கிறாங்க. அப்ப இந்த அம்ர் இப்னு ஆஸும் அவருடைய பேரனாக இருக்கக்கூடிய முகம்மதும் ரெண்டு பேரும் சந்தித்தார்களா அப்படிங்கிறதுலயே அங்க பிரச்சனை இருக்குங்கிறாங்க. இது இடையில ஒரு ஆளு விடுபட்டிருக்குது, முர்சலு அப்படிங்கிறது அது அப்படியே போகுது. இந்த ஹதீஸ் முர்சலான ஹதீஸு. இது நேரடியா என்ன செய்யலாம், அவங்க கேட்கல, கரெக்டா அம்ர் இப்னு ஆஸ்ட கேட்கல அப்படிங்கிறத பாட்டனாட்ட நேரடியாக கேட்கற ஒரு செய்தி. இரண்டாவதாக இது இது கூட நம்ம என்ன செய்யலாம், சரி கேட்டிருக்கலாம், கேட்காமலும் இருக்கலாம், அது அறிஞர்கள் கருத்து வேறுபாடு இருக்குது. இது அப்படியே இருக்க, இதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, முஹம்மது இப்னு இஸ்ஹாக்குங்கிறது அந்த ரிவாயத்துல வர்றாரு. அதாவது ஷுஐப் இப்னு முஹம்மது இப்னு அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ்ங்கிறதுக்கு முன்னாடி முஹம்மது இப்னு இஸ்ஹாக்குங்கிறவர் தான் இவங்கள்ட்ட கேட்கிறாரு. அந்த முஹம்மது இப்னு இஸ்ஹாக்கை பற்றி என்ன சொல்றாங்க அதுதான் நம்ம பார்க்கணும். முதல்ல இந்த ஹதீஸை திருமதி இமாம் என்ன செஞ்சிடறாங்க, அவரே பலகின்றார். ஹதி ஹதீஸும் ஹசனும் கரீபுன்றார். இது ஹசன் தர ஹதீஸ் சஹி அல்லது ஹசன் தரத்தில் உள்ளது. அந்த ஹசன் வந்து என்னது, கரீபு அப்படின்றார். இப்ப கரீபுனாலே அங்க பலகீனம்னு அர்த்தம். கரீப்னாலே என்ன அர்த்தம்? இல்லாட்டி ஹசனும் ஹதீஸும் சஹீஹுன்னு போட்டுருவாங்க. அது ஹதீஸும் ஹதீஸும் ஹசனும் சஹீஹுன், இதுல வெறும் சஹீஹுன்றார், அது ஹசன் மட்டும் பண்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? செய்தி நல்ல செய்தி, இது ரசூலா சொன்னாங்களாங்கிறதுக்கு அந்த பார்ட்டிக்கு அவர் வரல. இந்த செய்தி இருக்குல்ல, துவா ஓதுறது, இந்த இந்த செய்தி ஹசன், நல்ல செய்தி அப்படிங்கிறதா. ஹதீதும் ஹசனும், ஹசன் ஹசனான செய்தி, நல்ல செய்தி அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு கரீபுன்றாரு. கரீப்னாலே அங்க முடிஞ்சுன்னு அர்த்தம். அந்த ஹதீஸ் பலகீனம். ஏன் இதை கரீபுன்னு அவர் போடுறாரு? அதே போல தெளிவாகவே அபூதாவுத் அவங்க என்ன செய்றாங்க, பலகீனம்ன்றாங்க இந்த ஹதீஸை. அதே போல நசை இமாமும் அவங்களே இந்த ஹதீஸை பலகீனம் அப்படின்றாங்க. என்ன காரணம்டா, இந்த முஹம்மது இப்னு இஸ்ஹாக்னு ஒருத்தர் உள்ள வர்றாரு. முஹம்மது இப்னு இஸ்ஹாக் பத்தி நிறைய விமர்சனங்கள் வருது, ஏகப்பட்ட விமர்சனங்கள் வருது. அது சும்மா சில பேர் அவர் நல்ல மனிதன் சொல்றாங்க, அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. சிலர்கள் என்ன செய்றாங்க, அவர் நல்ல மனிதர் தான், அவர் நல்ல மனிதர் தான் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஆனால் இவரு நல்ல மனிதர் தான் எடுத்துனே என்ன செய்யறாருண்டா, யஹ்யபுன யஹ்யபுன சயீ யஹ்யபுன சயீதுல் கத்தானிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா அமீருல் ஹதீஸ் அப்படிங்கிறார். அமீருல் ஹதீஸ், ஹதீஸுடைய தலைவர் அப்படிங்கிறார். ஆனா அவரே என்ன பதிவு பண்றாருன்னா, இவர் வந்து லம் யஸல் எத்தத்தின் நாச ஹதீஸ் முஹம்மது முஹம்மது இப்னு இஸ்ஹாக். இந்த முஹம்மது இப்னு இஸ்ஹாக்குடைய செய்தினாலே மக்கள் பயப்படுறாங்க. ஏன்? அவர் ஹதீஸ் நிறைய அவர் வாடி சொல்லிட்டே இருப்பார், நல்ல மனிதர். ஆனா நல்ல மனிதருங்கிறதுக்காக வேண்டி அவர் சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம ஏத்துக்கிற முடியாது. அதெல்லாம் அவர் பதிவு பண்றாரு. நல்ல மனிதர் தான், நிறைய ஹதீஸ் அவர்கிட்ட இருக்குது. ஆனா வந்து என்னன்னா மக்கள் பயப்படுறாங்க, இவர் எந்த செய்தி எப்படி சொல்றாரு, உண்மையிலேயே ஹதீஸ்ன்னு சொல்றாரா அல்லது ஹதீஸ்ன்னு கேள்விப்பட்டதெல்லாம் ஹதீஸ்ங்கிற பேர்ல சொல்லியிருக்கிறாரா என்று. எத்தகின்னாஸ் ஹதீஸ் முஹம்மது இப்னு இஸ்ஹாக், முஹம்மது இப்னு இஸ்ஹாக்குடைய ஹதீஸை பயப்படுறாங்க மக்கள் அப்படின்னு. சரிங்களா? அது இன்னும் நிறைய எழுதுறாரு. அவருடைய செய்தியை வந்து நம்ம நம்மளே பதிவு செய்ய மாட்டோம். அவர் வந்து வந்து அதாவது லைஃபான மனிதர் மனிதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பதிவு. அதுக்கடுத்து மொஹியபின் யஹ்யபின் மொஹீன், இவர் தான் பிரபலியமான செய்தி, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது யஹ்யபின் சயீது சொல்றாரு, தரத்து ஹதீசன் முத்தஅம்மிதன், அவர் ஹதீஸை நான் விட்டுருவீங்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, யஹ்யபின் சயீது அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஹதீஸ் அவர் சொல்லக்கூடிய எந்த ஹதீஸுமே விட்டுருவேன். அப்போ ஒருத்தர் கேட்கிறாரு, வேணும்னே விட்டுருவீங்களா? ஆமா, நான் முத்தஅம்மிதன் தரத்து ஆதல் ஹதீஸ், தரத்து ஹதீஸ், அவருடைய செய்தியை வேணும்னே விட்டுருவேன். ஏன்னா அங்கே பிரச்சனை நிறையா இருக்குது அவரை பற்றி. மக்கள் அவர் ஒன்றும் கதிரியான்னு வேற சொல்லிடுறாங்க. அடுத்து ததீஸ் தத்லீஸ் உடைய ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடியவர் இவர். இது ரெண்டாவது நிறைய ஹதீஸ், அந்த ஹதீஸ்கள்ல எது சகி எது லைஃப்னு அவர் பார்க்க மாட்டார். அவர் வாட்டுக்கு கேட்குற செய்தி அப்புறம் என்ன செய்வார், மக்கள்கிட்ட சொல்லுவார். இது அவங்க சொல்லக்கூடிய செய்தி. யஹ்யப்னு முஹி அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்க, யஹ்யப்னு முஹி அப்படிங்கிறாங்க, முஹினா யஹ்யப்னு முஹிங்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து மக்களுடைய ஹதீஸை பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இவர் லைஃப்ன்றாரு.
முஹம்மது இப்னு இஸ்ஹாக் யாரு? லைஃபோட லிஸ்ட் கொண்டு வந்துடுறாரு. அதுக்கடுத்து புகாரி இமாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் ஆயிரக்கணக்கான ஹதீஸ்ல அறிவிக்கிறாரு. ஐயக்குலஹு அல்ஃப ஹதீஸின், அவர்கிட்ட ஆயிரம் ஹதீஸ் இருக்கும். ஆனா என் ஃபர்து பிஹா லா லா யுஷாரிகுஹு ஃபீஹா அஹத், அவர் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை வந்து வேற யாருமே அறிவிக்க மாட்டாங்க. அதனாலதான் இமாம் திர்மிதி என்ன செஞ்சாங்க, கரீபுன்னு சொன்னாங்க. கரீப்னா இப்ப தெரியுங்களா? அவர்கிட்ட நிறைய ஹதீஸ் இருக்கும், அவர் மூலியமா வரக்கூடிய ஹதீஸை வேற யாருமே அறிவிச்சிருக்கவே மாட்டாங்க. அப்போ புகாரி இமாம் என்ன செய்றாரு, அவரையும் பலகீனம்ன்றாரு. அதுக்கு அடுத்து இமாம் ராசி, அதாவது அபூ சராத் ராசிங்கிறவர் சொல்றாரு, லைஸ பி கவியின் லைஃபுல் ஹதீஸ், ஹதீஸ்ல ரொம்ப பலகீனமானவர் அப்படிங்கிறாங்க. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் வந்து தத்லீஸ் வாயில கட்டுப்பட்டு வருகிறாரு. நசை இமாம் லைஃப்ங்கிறாரு. அபூதாவூத் அவங்களை என்ன செய்றாங்க, லைஃப் அப்படின்றாங்க. அப்புறம் லைஃபான ஒரு ஹதீஸை வச்சுக்கிட்டு அதுலயும் வந்து ரசூல்லா வந்து தொங்க விட சொல்லல, இவரா தொங்க விட்டதாகத்தே வருது. அந்த செய்தி பலகீனமான செய்தி. இதை போய் என்ன செய்யறது, பதிவு செஞ்சு இதை கழுத்தை தொங்க விடலாம் அப்படின்னா நம்ம வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை. இப்போ தௌதியா மதரசா இருக்கட்டும், தப்லீக் மதரசாக்கள்லாம் வந்து அதாவது தேவபந்த அடிப்படையை வச்சுட்டு அவங்க எல்லாம் பத்துவாக்கள் கொடுக்குறாங்க. அந்த தேவபந்தில் மிக முக்கியமான ஒரு இமாம் யார் தெரியுங்களா? அப்துல் ஹக் தேஹ்லவி. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா இந்த ஹதீஸ்க்கு? அவர் அதாவது லம்ஆத்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த லம்ஆத்துங்கிற நூலில் இந்த ஹதீஸை பதிவு செஞ்சுட்டு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி தொங்க விடுறது ஹராமுன் ஃபலா ஹிலாஃப பைனல் ஐம்மா, ஐம்மாக்களுக்கு மத்தியில எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. இந்த மாதிரி கழுத்துல தொங்க விடுறது, தாவீசை போடுறது, இவைகள் எல்லாம் ஹராம் அப்படின்னு யார் சொல்றா? எவரை அடிப்படையாக வச்சு நீங்க பின்பற்றி பத்துவாக்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர்களோ அந்த ஆஹ் இவங்க யாரு, அதாவது அப்துல் அப்துல் ஹக் தெஹ்லவி அவங்களே சொல்றாங்க. அப்ப இதை போய் மக்கள்கிட்ட சொல்லலாமா? முதல்ல இது ஹதீஸ் ஒண்ணு இல்லை, அது ஹதீஸ் எடுத்துக்கிட்டாலும் கூட இது அம்ர் இப்னு ஆஸ் கழுத்தை தொங்க விட்டதுக்கு ரசூலுல்லாவுக்கு எந்த சம்மந்தமே இல்லை. மூணாவது அந்த ஹதீஸை பதிவு செஞ்ச திருமதி இமாமே அதை அதை வந்து ஹரீப்ன்றாரு. அதுல வரக்கூடிய மற்றவங்களுக்கு விமர்சனம் நிறைய இருக்குது. முஹம்மது இப்னு இஸ்ஹாக்கு அவரை பற்றி ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. அப்ப எல்லாருமே பலகீனம் பலகீனம் சொன்ன ஒரு செய்தியை பேரை மாத்தி அம்ர் இப்னு ஆஸ் சொல்றாரு பரமா, உமர் உமர் அப்துல்லா இப்னு உமரை சொல்லி, இப்படி ஏன் இந்த மாதிரி மக்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லணும்? நீங்க எவரை நம்புறீங்களோ அவரே அந்த ஹதீஸை வந்து என்ன செய்றாரு, அந்த இது ஹராம்னு சொல்லிடுறாரு. அந்த தாவீது தொங்க விடுறது ஹராம்ங்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது பொய்யான செய்திகளை மக்கள்கிட்ட சொல்லி மக்களை குழப்ப வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கையா நம்ம சொல்றோம். அந்த இதை சொன்னவர் யாருங்கன்னா ஃபாசிமா அப்படிங்கிறத இதை சொல்றாரு. அந்த இதுல அல்லாஹ் அதுல இருந்து நம்மை காப்பாற்றாரு. இன்னும் மீண்டும் அவர் சொன்ன செய்திகளை நிறைய தவறான செய்தி இருக்குது. அடுத்து நாம இன்ஷா அல்லாஹ்.